சேலத்தில் டாஸ்மாக் கடைக்கு எதிராக பொதுமக்கள் கிணற்றில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அந்த காட்சிகளை நாம் நேரடியாக பார்க்கலாம்.
சவுந்தலா, சவுந்தலா, மேல வா. மூடிட்டாங்க, மேல வா. டேய் போடா கபட, மேல வா. மேல வரியா இல்லையாப்பா? சரி அப்ப நானும் குதிக்கிறேன். நீ எங்க இருக்கிற? நீ எங்க மருமக போறாள? நீ எங்க இருக்கிற? எல்லாம் சின்ன இருக்கா? அவன் குதி குதிங்கிறான், குஞ்ச பார்த்தாரா? நீங்க பண்ண ஏதோ
டாஸ்மாக் கடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழகம் முழுவதும் பொதுமக்கள் போராடி வரும் நிலையில் சேலத்தில் டாஸ்மாக் கடைக்கு எதிராக ஒருவர் கிணற்றில் இறங்கி போராட்டம் நடத்தினார். தற்பொழுது அவர் வெளியே வந்து கொண்டிருக்கிறார். இது தொடர்பான நேரடி தகவல்களை வழங்குவதற்காக நம்முடைய செய்தியாளர் ரியாஸ் இணைப்பில் இருக்கிறார். ரியாஸ், சொல்லுங்க, தற்பொழுது அங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் கள நிலவரம் குறித்தான விரிவான தகவல்களை சொல்லுங்க ரியாஸ்.
வணக்கம். அதாவது சேலம் வெள்ளாளப்பட்டி அடுத்துள்ள இந்த பகுதியில் வந்து டாஸ்மாக் கடை அமைக்க, அதாவது புதிதாக இந்த பகுதியில் டாஸ்மாக் கடை அமைப்பதற்கு இந்த இந்த காலை வந்து திறக்கப்பட்டது. இந்த பகுதியில கிராம மக்கள் தொடர்ச்சியான எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில வந்து இந்த எதிர்ப்பையும் மீறி இங்க இருக்கிற கிராம எதிர்ப்பு மீறி அதிகாரிகள் டாஸ்மாக் கடையை வந்து திறந்தாங்க. இதுக்கு காலை முதலே வந்து இந்த டாஸ்மாக் கடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் வந்து இங்கேயே வந்து போராட்டத்தில் வந்து ஈடுபட்டு வந்திருந்தாங்க. இந்த நிலையில காலையில சூரமங்கலம் போலீசார் இந்த பகுதியில் வந்து குவிக்கப்பட்டாங்க. தொடர்ந்து வந்து மாவட்ட ஆட்சியர் மற்றும் டாஸ்மாக் நிர்வாகத்திடம் வந்து மனு மனு கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டாங்க. அதே போல அதிகாரிகளிடம் மனு கொடுத்தும் அந்த அந்த அதையும் மீறி தற்போது வந்து இந்த டாஸ்மாக் கடை வந்து திறக்கப்பட்டது. தற்போது பொதுமக்கள் இந்த டாஸ்மாக் கடை மீது கற்களை வீசி தாக்கல் நடத்தி வரும் காட்சிகளை தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. தொடர்ந்து இந்த பகுதியில் போலீசார் குவிக்கப்பட்டிருந்தாலும் பொதுமக்கள் வந்து அந்த தடையும் மீறி கற்களை வீசி தற்போது டாஸ்மாக் எதிராக போராட்டம் நடத்தி வந்துட்டு இருக்காங்க.
ரியாஸ், அடுத்தபடியாக தற்பொழுது இந்த போராட்டத்தில் பொதுமக்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கும் இந்த நிலையில் அவர்களை கட்டுப்படுத்த அதிகாரிகளின் தரப்பிலிருந்தும் போலீசாரின் தரப்பிலிருந்தும் ஏதாவது உத்தரவாதம் அளிக்கப்பட்டிருக்கிறதா, ஏதாவது வாக்குறுதிகள் கொடுத்திருக்கிறார்களா?
அதாவது இந்த டாஸ்மாக் கடை நேற்று காலை எதிர்ப்பை மீறி திறக்கப்பட்டது. நேற்றே வந்து சேலம் மாவட்ட ஆட்சியர் அதே போல அதாவது டாஸ்மாக் உடைய மேலாளர் அவர்களை சந்திச்சு வந்து அவங்க மனுக்களை வழங்கினாங்க. இந்த நிலையில தொடர்ந்து இன்று காலை அந்த எதிர்ப்பையும் மீறி இன்று காலையில டாஸ்மாக் கடை வந்து திறந்தாங்க. காலை முதலே பொதுமக்கள் இந்த டாஸ்மாக் கடைக்கு முன்பாக அமர்ந்து தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. காலையிலேயே இந்த பகுதியில போலீசார் குவிக்கப்பட்டிருந்தாங்க. இருந்த போதிலும் வந்து இந்த டாஸ்மாக் கடையை வந்து அகற்றும் வரை நாங்கள் போராட்டத்தில் ஈடுபட மாட்டோம், இங்கிருந்து அகற்ற இங்கிருந்து போக மாட்டோம்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அதே போல சூரமங்கல காவல் ஆய்வாளர் மற்றும் வந்து இந்த பகுதியில துணை காவல் ஆணையாளர் அவர்கள் பொதுமக்களிடையே காலையில பேச்சுவார்த்தையில வந்து ஈடுபட்டாங்க. பேச்சுவார்த்தையில நாங்கள் வந்து இந்த அரசாங்கம் போட்ட உத்தரவு, இந்த உத்தரவை வந்து நாங்கள் மதிக்கணும், அதே போல இந்த இந்த கடையை வந்து அகற்றுவதற்கான அதிகாரிகளிடம் பேசி நடவடிக்கை எடுப்பதாக காவல்துறை வந்து உத்தரவாதம் அளித்தனர். ஆனால் இந்த பொதுமக்கள் அந்த காவல்துறையினர் அளித்த உத்தரவாதத்தை வந்து ஏற்க மறுத்துட்டாங்க. தொடர்ந்து இந்த அந்த இந்த பகுதியில சேர்ந்த சகுந்தலா என்ற பெண் வந்து அந்த அருகில் இருக்கிற அந்த கிணத்துல, குறிப்பா இது வந்து விவசாய பகுதி, இந்த விவசாயம் இந்த பகுதி முழுவதும் நிறைய விவசாயிகள் சார்ந்த பகுதியா இருக்கு. ஸோ விவசாய நிலங்கள்ல வந்து மது போதையில வந்து சிலர் வந்து ரகலையில ஈடுபடுவாங்க. இதனால வந்து இந்த பகுதியில் வந்து டாஸ்மாக் கடை வேண்டாங்கிறது தான் அவங்களோட கோரிக்கையா இருக்கு. இந்த இந்த நிலையில இந்த டாஸ்மாக் கடைக்கு எதிர்த்து வந்து சகுந்தலா என்ற பெண் வந்து கிணத்துல, அதாவது இந்த கடையை வந்து மூ மூடுற வரைக்கும் வந்து நாங்கள் வந்து இங்கிருந்து களைய மாட்டோம் அப்படின்னு சொல்லி கிணத்துல இறங்கி தற்கொலை போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. காவல்துறையோட சமாதான முயற்சியை தொடர்ந்து அவங்களுக்கு அந்த தற்கொலை போராட்டத்தை கைவிட்டு மேலே வந்தாங்க. தற்போது இங்க இருக்கிற பொதுமக்கள் உடனே ஒன்று சேர்ந்து இங்கு கற்களை வீசி வந்து தாக்குதலை வந்து வந்து ஈடுப ஈடுபட்டு ஈடுபட்டு இருந்தாங்க. தொடர்ந்து இவர்கள் வந்து மாவட்ட ஆட்சியரிடம் அதே போல டாஸ்மாக் நிர்வாகத்திடம் மனு கொடுத்து வந்து அவர்கள் வந்து இந்த இந்த மீறி வந்து டாஸ்மாக் கடை தொடர்ந்து தொடர்ந்து இந்த போராட்டம் நடத்தி வந்துட்டு இருக்காங்க. காவல்துறையினர் தொடர்ந்து சமாதான முயற்சியில் ஈடுபட்டு வந்தாலும் தற்போது இங்க இருக்கிற மக்கள் இங்க அருகில் வந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபடுவதற்காக தற்போது வந்து போயிட்டு இருக்காங்க. காவல்துறையினர் வந்து அவர்களை வந்து தடுத்து நிறுத்தியும் வந்து அவர்களால் முடியவில்லை. இந்த டாஸ்மாக் கடை திறந்தாங்க. தொடர்ந்து அவர்கள் கற்களை வீசியும் தாக்கல். தற்போது அவங்க அனைவரும் இங்க அருகில் இருக்கிற ரயில்வே தண்டவாளத்துக்கு வந்து அங்க போய் உட்கார்றதா பொதுமக்கள் வந்து போயிட்டு இருக்காங்க.
இந்த மாதிரி கல் எடுத்துட்டு போறது.
ரியாஸ், இப்ப அடுத்தபடியாக டாஸ்மாக் டாஸ்மாக் கடைக்கு எதிரான இந்த போராட்டத்தில் எவ்வளவு பேர் பங்கு பெற்றிருக்கிறார்கள்? குறிப்பாக தாய்க்குலமான பெண்கள் இந்த டாஸ்மாக் கடையால் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று அவர்கள் கூறுகிறார்கள். அவர்களுக்கு தரப்பிலான கோரிக்கைகள் என்னென்ன, அதை பற்றி சொல்லுங்க.
அதான் முன்பே சொன்ன மாதிரி இது வந்து விவசாய பகுதி என்பதால வந்து இந்த பகுதியில வந்து விவசாயிகள் சார்ந்த இருக்கும், விவசாயிகள் அதிகமாக நிறைந்த பகுதி. ஸோ விவசாய நிலத்துக்குள்ளேயே வந்து இந்த டாஸ்மாக் கடையை வந்து அமைக்கிறாங்க. இதுக்கு தான் வந்து அவர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இந்த பகுதியில டாஸ்மாக் கடை வந்தால், அதாவது இந்த பகுதியில குடியிருப்பு பகுதிகளை வந்து குடியிருக்க முடியாது. குறிப்பாக மாணவிகளுக்கு மாணவிகள் அதே போல பெண்களுக்கு வந்து இந்த பகுதியில வந்து பாதுகாப்பு இருக்காது ஆஹ் என்றுதான் அவங்களுடைய கருத்தா இருக்கு. தற்போது அவர்கள் வந்து இங்க இருக்கிற இந்த ரயில்வே தண்டவாளம், குறிப்பா இங்க கருப்பூர் ரயில்வே தண்டவாளத்துல உட்கார்ந்து தற்போது இவர்கள் வந்து இந்த போராட்டத்தில் வந்து ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. காவல்துறையினர் வந்து அவர்களை சமாதானப்படுத்தியும் ஆனால் சமாதானப்படுத்த முடியவில்லை. தொடர்ந்து அவர்கள் வந்து இந்த போராட்டமானது தொடர்ச்சியா அடுத்த அடுத்த கட்டமாக நடைபெற்று வந்துட்டு இருக்கு. தொடர்ந்து தொடர் போராட்டம், இதை தொடர்ந்து தற்கொலை போராட்டம், கடைகளை மேல கற்க கற்களை வீசி தாக்குறாங்க. அதையும் மீறி காவல்துறையினர் வந்து அங்க இந்த கடையை திறக்கிறோம்னு சொல்லி திறந்தாங்க. அதனை அடுத்துதான் தற்போது வந்து ரயில்வே தண்டவாளத்து அருகில் இருக்கிற இந்த கருப்பூர் ரயில்வே தண்டவாளத்துல உட்காந்து இவங்க வந்து அடுத்த கட்டமா போராட்டத்தில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. தற்போது காவல்துறையினர் வந்து அவர்களை வந்து அகற்றுவதற்கான முயற்சிகளும் செய்து வராங்க.
ரியாஸ், இப்ப அடுத்தபடியாக டாஸ்மாக் கடைக்கு எதிரான இந்த போராட்டத்தில் பொதுமக்கள் மட்டும் பங்கு பெற்றிருக்கிறார்களா? ஏதாவது அரசியல் கட்சிகளோ தனியார் அமைப்புகளோ பொதுநல அமைப்புகளோ இதில் பங்கேற்றிருக்கிறார்களா?
நிச்சயமா பார்த்தா இந்த பகுதியை சேர்ந்த பொதுமக்கள், குறிப்பா பெண்கள் மட்டுமே இந்த போராட்டத்துல வந்து ஈடுபட்டு வராங்க. அதே போல இந்த இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் நூற்றுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் நிறைந்த பகுதி, விவசாயம் நிறைந்த பகுதி. ஸோ இந்த பகுதி முழுக்க முழுக்க பெண்கள் மட்டுமே இந்த போராட்டத்தை வந்து கலந்து கலந்துக்கிட்டு இந்த போராட்டத்தை வந்து முன்னிலைப்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. ஆனா இருந்த போதிலும் பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய முக்கியமான கோரிக்கை என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்கா இந்த பகுதியில அதாவது குறிப்பா பள்ளி மாணவிகள் வந்து இந்த பள்ளிக்கூடங்களுக்கு இந்த வழியா தான் போகணும்னு சொல்றாங்க. அதே போல அரசு சார்பில் எங்களுக்கு வந்து பல ஆண்டுகளா வந்து குடிநீர் வசதி, அதாவது சாலை வசதி வந்து செய்து தரப்படல. ஆனா அரசின் சார்பில் இந்த டாஸ்மாக் கடை மட்டும் அமை அமைக்கப்படுறாங்க. இது மட்டும் அவங்க கேட்காமலே அமை அமைத்து தருவதாக பொதுமக்கள் வந்து தெரிவிக்கிறாங்க. இந்த நிலையில் தற்போது இங்க இந்த சூரமங்கலம் போலீசார், அதே போல சேலம் காவல்துறை ஆணையாளர் அவர்கள் அவர்கள்லாம் இங்க இந்த பகுதியில் இருந்தாலும் பொதுமக்கள் இந்த கடையை வந்து அகற்றும் வரை தங்களுடைய போராட்டமானது தொடரும் என்பது வந்து உறுதியா அவங்க வந்து அவங்க போராட்டத்துல உறுதியா இருக்காங்க தற்போது வரை.
ரியாஸ், இப்ப அடுத்தபடியாக கிணற்றில் இறங்கியும் தண்டவாளத்தில் உட்கார்ந்து கொண்டும் அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டத்தை கட்டுப்படுத்த காவல்துறையின் சார்பில் என்ன மாதிரியான உத்திகளை காவல்துறையினர் பயன்படுத்தி வருகிறார்கள், இது குறித்தும் சொல்லுங்க.
வருணா லைவே போல உங்களுக்கு கொஞ்சம் விட்டுருந்தீங்கன்னா லைவ்ல போய் எடுத்துருப்பேன்.
ஆஹ் காவல்துறையினர் காலையில இவங்க போராட்டத்துல தொடங்கின முதலே பாத்தீங்கன்னா எங்க பகுதியில வந்து ஆஹ் உதவி ஆய்வாளர்லாம் வந்து அவங்களோட சமாதான முயற்சியில வந்து ஈடுபட்டாங்க.
மறைச்சிக்கிட்டீங்க. நான் மேலே இருந்தேன், நீங்கள் முன்னாடி வந்து இருந்தீங்க.
அதுக்கும் வந்து அவர்கள் சமாதானம் அடையவில்லை. தொடர்ச்சியாக வந்து தொடர்ந்து காலையிலே வந்து ஒரு சில பெண்கள் வந்து அந்த கடைகள் மீது கற்களை வீசி வந்து தாக்குதலை வந்து நடத்தினாங்க.
சரி, நீங்கள் லைவ் போட்டீங்கன்னா நானும் அப்படியே.
அப்பொழுதே வந்து பத்துக்கும் மேற்பட்ட போலீசார் வந்து இந்த பகுதியில் இருந்தாங்க. இருந்த போதிலும் போலீசாரால் அவர் வந்து கற்களை வீசி தாக்குதல் நடத்துவதை வந்து தடுக்க முடியவில்லை.
ஏன்னா ராடு பண்ணி பாசிட்டு.
தொடர்ந்து அவங்களோட அவங்களுடைய முக்கிய கோரிக்கை என்னன்னு அதை பார்த்தீங்கன்னா, மாவட்ட ஆட்சியரை சந்தி சந்தித்து மனு கொடுத்து விட்டோம். அதே போல டாஸ்மாக் மே மேலாளர் அவர்களையும் சந்தித்து வந்து மனு கொடுத்து விட்டோம். ஆனால் மனு கொடுத்தும் அதையும் மீறி இந்த டாஸ்மாக் கடையை வந்து திறந்திருக்காங்க. குறிப்பா இந்த இந்த பகுதியில இந்த பகுதியில கிணறு இருக்கு. அதே போல பல்வேறு விவசாய பகுதிகள் இருப்பதால வந்து நாங்க வந்து ரொம்ப பெரிய அளவுல வந்து பாதிப்பை சந்திப்போம். இந்த இந்த கடையை காலையில காவல்துறை வந்து அவங்க வந்து உத்தரவாதம் கொடுக்கும்போது இந்த கடையை வந்து அகற்றுவதற்கான போதுமான நடவடிக்கைகள் வந்து எடுப்பதாக தெரிவிச்சாங்க. ஆனா இருந்த போதிலும் ஆஹ் அந்த பொதுமக்களுடைய அந்த காலை அந்த போராட்டத்துக்கு போராட்டம் செய்து கொண்டிருக்கும் போது ஒரு பக்கம் வந்து கடையை வந்து திறந்துட்டாங்க. ஸோ அதற்காக தான் பொதுமக்கள் வந்து ரொம்ப ஆவேசம் அடைந்து கற்களை வீசி தாக்குறாங்க, தற்கொலை போராட்டம் நடத்துறாங்க. காவல்துறை தொடர்ச்சியாக அவர்கள் பொதுமக்களிடையே மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தை தற்போது அழைத்து செல்வதாகவும் அங்கு மாவட்ட ஆட்சியரிடம் வந்து முறை முறையிட கூட்டிட்டு போவதாகவும் தெரிவிச்சிருக்காங்க போலீசார்.
ரியாஸ், இப்ப அடுத்தபடியாக இந்த போராட்டத்தை கட்டுப்படுத்த காவல்துறையை தவிர்த்து வேறு ஏதாவது அது அரசு அதிகாரிகள் யாரெல்லாம் அங்கு வந்திருக்கிறார்கள், தற்பொழுது அவர்களிடம் பேச்சுவார்த்தை, பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்த வேறு அரசு அதிகாரிகள் யாராவது அங்கு வந்திருக்கிறார்களா, அது குறித்தும் சொல்லுங்க.
அந்த பொதுமக்களுடைய இந்த இந்த போராட்டத்தை தொடர்ந்து அதாவது மாவட்ட ஆட்சித்தலைவரையும் அதே போல டாஸ்மாக் மேலாளர் அவர்களையும் சந்திக்க தற்போது வந்து அழைத்து செல்வதாக காவல்துறை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது இந்த அரசாங்கத்தால் அரசினுடைய மாவட்ட ஆட்சியர் அனுமதி பெற்று இந்த பகுதியில் வந்து எந்த அதாவது உச்ச நீதிமன்றம் எந்த ஒரு தடையும் இல்லாமல் ஒரு பொதுமக்கள் இல்லாத பகுதியில அந்த கடைகளை வந்து நாங்கள் வந்து வச்சிருக்கோம், அந்த அரசினுடைய அனைத்து விதிமுறைகளை பின்பற்றி தான் வச்சிருக்கோம்னு சொல்லி இவங்க தெரிவிக்கிறாங்க. இருந்த போதிலும் இந்த பகுதியில் பொதுமக்கள் ஆகிய பெண்கள் வந்து ரொம்ப அளவில் வந்து பாதிக்கிறதாக தெரிவிக்கிறாங்க. இதனாலதான் வந்து இந்த கடை இந்த பகுதியில் கடை வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. தற்போது வந்து டாஸ்மாக் மேலாளரையும் மாவட்ட ஆட்சியரையும் நேரில் சந்திப்பதற்கான ஏற்பாடுகளை தற்போது காவல்துறையை வந்து செய்து வந்துட்டு இருக்காங்க. பொதுமக்களிடம் வந்து எழுத்துப்பூர்வமான மனுக்களையும் தற்போது மூன்றாவது முறையாக மனுக்களை பெற்று அதற்கான நடவடிக்கை எடுப்பதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. தொடர்ந்து இன்னும் சற்று நேரத்தில் அவர்கள் வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகமோ அல்லது வந்து டாஸ்மாக் மேலாளர் சந்திப்பதற்கான ஏற்பாடுகளை காவல்துறை சார்பில் செய்து செய்து வந்துட்டு இருக்காங்க.
குறிப்பாக பொதுமக்கள் போராடி கொண்டிருக்கும் இந்த பகுதி சேலத்திலிருந்து எங்கு அமைந்திருக்கிறது, அந்த பகுதியை பற்றி விரிவான தகவல்களையும் சொல்லுங்க.
ஆஹ் குறிப்பா இந்த இந்த டாஸ்மாக் கடை, இதுக்கு முன்பு செயல்பட்ட டாஸ்மாக் கடையான எண்ணானது எழுபத்தி ஒன்று ஐம்பது. குறிப்பா வெள்ளாளப்பட்டி பகுதியில் இந்த டாஸ்மாக் கடை வந்து செயல்பட்டு வந்தது. அந்த கடையை அகற்றி தான் தற்போது கிராமத்திற்கு உள்ளே குறிப்பா விவசாய பகுதிகளுக்குள்ளே வந்து அதனுடைய சேலம் மாநகரத்திலிருந்து பார்த்தீங்கன்னாக்கா மாநகர பகுதிகளிலிருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டருக்கு ஒட்டி இந்த பகுதி அமைஞ்சிருக்கு. அதே போல நெடுஞ்சாலையில் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து கிலோமீட்டருக்கு உள்ள உள்ள உள்ளாக தான் இந்த கடை வந்து இப்போ அமைக்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த பகுதியில் விவசாய நிலத்துல வந்து அமைக்கப்பட்டதால தான் வந்து இவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இந்த பெண்கள் வந்து இந்த பகுதியில நடமாட முடியாது. இரவு நேரங்கள்ல அதாவது மாவட்ட நிர்வாகம் சார்பில் அரசு தரப்புல இருந்து எந்தவித அடிப்படை வசதியும் எங்க கிராமத்துக்கு செஞ்சு தராத போது நாங்கள் தற்போது டாஸ்மாக் கடையை மட்டும் இவங்க வந்து அமைக்கிறது வந்து எங்களால் ஏற்றுக்க முடியாது. எங்களுக்கான வசதிகளை செஞ்சு கொடுத்தாதான் வந்து நாங்கள் வந்து செஞ்சு கொடுக்காம மற்ற பகுதிகளில் இருந்து குறிப்பாக இந்த நெடுஞ்சாலை ஓரங்களில் எடுக்கப்பட்ட ஐந்து டாஸ்மாக்கள் இந்த சுற்றியுள்ள பகுதியில் எடுத்திருக்காங்க. தற்போது இந்த கிராமத்துக்குள்ளே இந்த டாஸ்மாக் கடை அமைந்தால் அனைத்து ம மதுப்பிடிப்பவர்களும் இந்த டாஸ்மாக் கடைக்கு உள்ளே வருவார்கள் என்பதால வந்து இவர்கள் வந்து தொடர்ந்து வந்து எதிர்ப்பு தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க.
ரியாஸ், தற்பொழுது அடுத்தபடியாக தண்டவாளத்தில் உட்கார்ந்து கொண்டு தற்பொழுது அங்கிருக்கும் பொதுமக்கள் போராடி வரும் காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக அந்த தண்டவாளம் எங்கிருந்து எந்த வழித்தடத்தில் அமைந்திருக்கிறது, அங்கு இருக்கக்கூடிய போக்குவரத்தையும் சொல்லுங்க. தற்போது அதை கட்டுப்படுத்த போலீசார் என்ன நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகிறார்கள்?
தொடர்ச்சியா இது வந்து பிரதானமான தண்டவாளம் சொல்லலாம். குறிப்பா சேலத்திலிருந்து சேலம் மற்றும் பெங்களூர் மார்க்கம் வழியாக செல்லக்கூடிய அனைத்து ரயில்களும் முக்கியமான ரயில்களும் இதை தான் இதில் செல்ல வேண்டும். ஒரு முக்கியமான ரயில்வே மார்க்கமும் கூட இது. ஸோ இந்த இந்த ரயில்வே தண்டவாளத்திலிருந்து பொதுமக்களை வந்து அப்புறப்படுத்தி அருகில் உள்ள சாலையில் முன்பாக நின்று தற்போது காவல்துறை வந்து பேச்சுவார்த்தை நடத்தி வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ரயில்வே ரயில் தண்டவாளத்தில் அமர்ந்து அவர்களுடைய போராட்டம் ஒரு பத்து நிமிடம் தொடர்ந்து தொடர்ந்து ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ நீடித்து இருந்தால் நிச்சயமாக ரயில்வே போக்குவரத்தானது வந்து நிச்சயமாக பாதிக்கப்பட்டிருக்கும். தற்போது அவர்களை பொதுமக்கள் அதாவது மனுக்களை எழுத்துப்பூர்வமாக மனுக்களை பெற்று நாங்கள் நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்ததன் பேரில் தற்போது பொதுமக்கள் அங்கிருந்து சற்று கலைந்து போய் மேலும் அவர் காவல்துறை அளித்த வாக்குறுதியின் பிரகாரம் வந்து பொதுமக்கள் இங்கிருந்து தற்போது கலைந்து போயிட்டு வந்துட்டு இருக்காங்க.
நன்றி ரியாஸ். குறிப்பாக சேலம் மாவட்டம் வெள்ளாளப்பட்டி அருகே மதுக்கடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் கிணற்றில் இறங்கும் தண்டவாளத்தில் அமர்ந்து கொண்டும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அது தொடர்பான கூடுதல் தகவல்களை வழங்கியதற்காக நன்றி ரியாஸ்.